ஓம் சாந்தி. தெய்வீக ஆன்மீக ஸ்தானத்தில் நான் என்னை ஒரு ஆத்மாவாக உணர்ந்து பரமாத்மா சிவபாபா அளித்த வரதானத்தின் சாரத்தை என் உள்ளத்தில் ஆழமாக நிலைநிறுத்துகிறேன். அன்பே என் ஆத்மாவின் முதல் இயல்பு என்பதால் ஒரே தந்தை சிவபாபாவே எனக்கு எல்லாம் எனும் உணர்வில் என் இதயம் முழுமையாக இணைகிறது. அன்பின் அடிப்படையில் அறிவு என் புத்தியில் ஒளியாக பரவுகிறது. நான் யார்? என் தந்தை யார்? என் இலக்கு என்ன என்பதை தெளிவாக உணர வைக்கிறது. தூய்மையே என் அனாதி ஆதி இயல்பு. ஒரே தந்தையின் நினைவில் நிலை பெறும்போது இயல்பாக பாதுகாக்கப்படுகிறது. சத்தியம் என் மனதை சிதறலிலிருந்து காக்கிறது. நினைவில் மனம் ஏக்ரஸ் ஆகிறது. உறுதியான நினைவால் ஒரே தந்தையின் ஆதாரம் வைத்துள்ளேன். இந்த ஆதாரமே என் நிலைத்தன்மை. இதன் மூலம் அன்பு, அறிவு, தூய்மை மூன்றும் ஒன்றாக ஆத்மாவில் உறுதியாகின்றன. ஒரு தந்தையின்றி வேறு யாரும் இல்லை என்ற பாடம் என் வாழ்க்கையின் மையமாக மாறுகிறது.
மனோநிலையை ஒழுங்குபடுத்தும் மந்திரமாகிறது. விஸ்தாரம் மனதை வெளியே இழுக்கும் போது ஒரே தந்தை என்ற நினைவு என்னை மீண்டும் உள்ளே அழைக்கிறது. சில சமயம் மனிதர்கள், சில சமயம் பொருட்கள், சில சமயம் சூழ்நிலைகள் என் கவனத்தை கீழே இழுக்கும் போது நான் உடனே இந்த பாடத்தை நினைவு கூர்கிறேன். ஒரு நொடியில் விஸ்தாரத்தை விடுத்து ஒரே தந்தையின் நினைவில் நிலை பெற நான் பயிற்சி செய்கிறேன். என் மனம் சிதறும் போது கூட ஞானம் நினைவில் வர வேண்டும் என்பதே வரதானத்தின் ஆழமான அர்த்தம். நினைவு தானாக வரும்போது அதுவே அதிசயம் என்பதை நான் அனுபவிக்கிறேன். எளிமையில் ஏக்கரஸ்தை எளிதாக்கிறது. சக்தி சேமிக்கப்படுகிறது. ஒரு தந்தையின் நினைவு சக்தி சேமிப்பின் மிக சிறந்த வழி. தந்தை என்னுடன் இருக்கிறார் என்ற நினைவு என் உள்ளத்தை நிரப்புகிறது, பயத்தை நீக்குகிறது, குழப்பத்தை கரைக்கிறது, விரக்தியை அகற்றுகிறது, மனதை ஒரே சீரான நிலைக்கு கொண்டு வருகிறது. சீரான மனோநிலையே சிரேஷ்ட ஆத்மாவின் அடையாளம் என்பதை நான் அனுபவிக்கிறேன். நிசப்தத்தில் நான் தேவதை அனுபவத்தை உணர்கிறேன்.
நினைவில் நான் பரம்தாமத்தின் அமைதியை இங்கேயே அனுபவிக்கிறேன். இதுவே என் இறுதி இலக்கின் முன் அனுபவம். ஒரே தந்தை என்ற நினைவு அன்பு, அறிவு, தூய்மை, சக்தி, ஆனந்தம், மகிழ்ச்சி, அமைதி, நிசப்தம் அனைத்தையும் ஒன்றாக இணைக்கிறது. என்னை மறப்பதில் தந்தையை நினைவு கூர்கிறேன். வரதானத்தின் முழுமையான வெளிப்பாடே என் யோக சாதனையின் சாரம். ஆத்மாவின் பயணம். நான் ஒருபோதும் தனியாக இல்லை. ஒரு தந்தையின்றி வேறு யாரும் இல்லை என்ற சத்தியம் என் மூச்சாக, என் நினைவாக, என் நிலையாக மாறியுள்ளது. இதுவே என்னை சிரேஷ்ட ஆத்மாவாக உருவாக்கும் சிவபாபாவின் வரதானம். ஓம் சாந்தி.